வணக்கம். இன்றைக்கு நான் வெள்ளை அரையில் ரெண்டு விதமான சம்பல் செய்து காட்ட போகிறேன். இந்த வெள்ளை அரையை நான் இந்த அளவில் தண்டு இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்திருக்கிறேன். வெட்டி எடுத்து உப்பு போட்டு கழுவி வடிய வச்சு வச்சிருக்கிறேன். வாங்கோ இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ நான் அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சு கொதிக்க விட்டுட்டு இப்படி ஒரு பாத்திரத்தில் நான் இதை கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் காணும் இதை அவிகிறதுக்கு இந்த இலையை நீராவியிலே அவிச்செடுக்க போகிறேன். இதை இப்படி மூடி விடுவேன். இப்போ வெள்ளரையில் நல்லா அவிஞ்சிட்டுது. இது கன நேரம் அவிய விடக்கூடாது. இப்போ நான் இந்த வெள்ளாரை சம்பளை செய்கிறதுக்கு இந்த அவிச்செடுத்த வெள்ளாரையை மிக்சியில் சேர்க்கிறேன். அதோட சின்ன வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் உரைப்புக்கு சேர்க்கிறேன். உள்ளிப்பல்லு மூண்டு எடுத்து இதோட வெட்டிட்டு சேர்க்கிறேன். இதோட கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்க்கிறேன். மிளகும் ஒரு 10-12 சேர்க்கிறேன். இதுக்களவான உப்பை சேர்க்கிறேன். சேர்த்துட்டு தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் ஒரு கொஞ்சம் சேர்க்கிறேன். ஒரு கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்ப்போம் இதை அரை வர்றதுக்கு. இனிமே நான் இதை அரைச்சி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ நான் வெள்ளை சம்பல் அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்களவான தேசி புளியை இனிமே நான் விட போகிறேன். இப்போ தேசி புளியை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். நான் மிச்ச வெள்ளரையை இப்படி சின்ன சின்னனா வெட்டி எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ள சின்னனா வெட்டி எடுத்த வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். அதோட தேங்காய் பூ சேர்க்கிறேன். இதுக்கு நான் அளவான உப்பை சேர்க்கிறேன். இனிமே இந்த சம்பலுக்கு அளவான தேசி புளியை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்தெடுப்பேன். இந்த உப்பு தேசி புளி எல்லாம் சேர்ற மாதிரி கலந்தெடுப்பேன். இந்த சம்பலுக்கு ஆக பெரிய பெரிய இலையா வெட்டக்கூடாது, சின்னனா நாங்கள் வெட்டி எடுக்கணும். நான் இப்போ வெள்ளாரியை வச்சு ரெண்டு வகையான சம்பல் செய்து எடுத்துட்டேன். ஒன்று பச்சையாக வெட்டி அப்படி செய்து நான், மற்றது நீராவியிலே அவிச்சு எடுத்துட்டிலேயே அரைச்செடுத்த நான். இந்த நீராவியிலே அவிச்செடுத்த வெள்ளாரை சம்பலுக்கு நாங்கள் பச்சை மிளகாயை தவிர்த்துட்டு அரைச்செடுத்து சின்ன பிள்ளைகளுக்கும் இது தீத்தலாம். உடம்புக்கு நல்ல ஒரு சத்தான சம்பல் இது. ரெண்டு சம்பலுமே இப்படி செய்தால் நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.